தமிழக காவல்துறையின் உளவு பிரிவு அதிமுக தலைவர்கள் அனைவருடைய செல்போனை ஒட்டு கேட்பதாக ஒரு ப ஒரு புகாரை கொடுத்து கிட்டத்தட்ட ஐந்து நாள் ஆச்சு. இன்னும் இதுவரை நடவடிக்கை எடுக்கல. அந்த ஒட்டு கேட்பு இன்னும் தொடருது. இது கான்ஸ்டியூஷனல் வயலேஷன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். Article twenty one, article nineteen one A. அதாவது நான் கௌரவமாக இந்தியாவில் வாழ்கிறதுக்கு எனது உரிமைகள் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து பேச்சுரிமை. இந்த ரெண்டையும் பாதிக்கிற வகையில் ரெக்கார்டிங் பண்ணுறாங்க. அதற்காக நாற்பது கோடி ரூபாயில் ஒரு உளவு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான ஒரு சாதனத்தை இஸ்ரேலேருந்து இறக்குமதி செய்து அதை வைத்து ரெக்கார்டிங் பண்ணுறாங்கன்னு நான் ஒரு குற்றச்சாட்டை சொல்லி கிட்டத்தட்ட ஐந்து நாள் ஆச்சு. தேர்தல் ஆணையம் இன்னும் ஒன்றும் வாயை திறக்கவே இல்லை. மாநில காவல்துறையும் பதில் சொல்லலை. அதற்கு பொறுப்பான முதலமைச்சர், உளவுத்துறை, உள்துறைக்கு உள்துறை செயலாளரும் அதை பற்றி ஒன்றுமே இன்னும் சொல்லவே இல்லை. ஆனால் தொடர்ந்து இது நடந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு பெரிய வயலேஷன். அப்படின்னா அது வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனை கொடு கொடுத்ததா ஆகாது. உதாரணமாக நாங்கள் ஒரு அரசியல் கட்சி, பிரதான எதிர்கட்சி, எங்களுக்கு ஒரு வியூகம் இருக்கும், தேர்தல் வியூகம். எதை பேசணும், தேர்தலில் எந்த விஷயங்களை எடுத்து வைக்கணும், எதை வந்து மக்கள் முன்னால் எந்த குற்றச்சாட்டை சொல்லணும், எந்த எந்த ஆதாரங்களை கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணி எங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணுற மேட்டரை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதை ஆளுங்கட்சிக்கு உளவு சொல்கிற வேலையை உளவுத்துறை செய்யுது. எத்தனையோ தமிழ்நாட்டில் எத்தனையோ சம்பவங்கள் நடைபெறுது. அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு உளவு அமைப்பை பயன்படுத்துறதுக்கு பதிலாக இன்டர்னல் செக்யூரிட்டி, எக்ஸ்டர்னல் செக்யூரிட்டி, போதைப்பொருள் நடமாட்டம், கேங்ஸ்டர்ஸு, ஆர்கனைஸ்டு க்ரைமு, நான் ரவுடிகள் நடமாட்டம், இதை பற்றியெல்லாம் அக்கறையே இல்லை தமிழ்நாடு போலீஸ்க்கு. ஆனால் அதிமுக காரங்க ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தேர்தல் வியூகத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஆளுங்கட்சிக்கு அதை உளவு சொல்கிற வேலையாக ஹென்ஸ்மேன் சொல்லுவோம், அல்லது லேமேன் சொல்லுவோம், அந்த வேலையை செஞ்சு செஞ்சிகிட்டு இருக்கு. அடியாள் வேலையை பார்க்குறாங்க. அது தவறு என்று இன்று த கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னையோட அஞ்சு நாள், நாளைக்கு தேர்தல். இன்று காலை நான் தேர்தல் தம தமிழகத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியிடமும் மற்றும் தேர்தல் பார்வையாளர் டெல்லியிலேருந்து போட்ட சிறப்பு பார்வையாளர்கிட்ட தொலைபேசியில் பேசி கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இந்த ஏற்கனவே உங்கள் கம்ப்ளைண்ட்டை நாங்கள் ரிசீவ் பண்ணிட்டோம், அதற்கான விளக்கத்தை தமிழ்நாடு காவல்துறையினர் இன்று மாலைக்குள் பதில் அளிப்பதாக சொல்லியிருக்காங்க. அப்படி பதில் அளிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அந்த பதில்ங்கிறது வந்து நியாயமானதாக இருக்கணும் இல்லையா? நான் அவங்க வந்து அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனுங்கிற அமைப்பு எதுக்கு இருக்குது? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அங்கே பணம் பிடிச்சிட்டோம், இங்கே பணம் பிடிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. நேற்று கூட திருநெல்வேலியில் திருநெல்வேலியிலேருந்து ராதாபுரம் தொகுதியை நோக்கி ஒரு கோடி ரூபா கொண்டு போயிருக்காங்க பைக்கில். அதில் இருபத்தி எட்டு லட்ச ரூபாயை மட்டும் கணக்கு காமிச்சிருக்காங்க. அது யார் காமிச்சிருக்கா? இடையில புகுந்து ஒரு ராபின் ஹுட் மாதிரி ஒருத்தர் அடிச்சுட்டு போயிட்டார் பணத்தை. அதை கம்ப்ளைண்ட் பண்ணதுனால பிடிச்சிருக்காங்க. வெறும் ஒரு கோடியில் இருபத்தெட்டு லட்சத்தை மட்டும் தான் கணக்கு காமிக்கிறாங்க. அது வந்து யாருக்கு போச்சு அப்படிங்கிறத பற்றி நானும் விசாரித்தேன். அது கதாநாயகர் மகனுக்கு போன பணம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் யாரை சொல்கிறேன்னு. கதாநாயகருடைய மகனுக்கு போன பணம், அதை பிடிச்சிருக்காங்க. அப்போ பிடிச்சது யார்? கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால லோக்கல் போலீஸு விசாரி எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கிறாங்க நாங்குநேரியில். அப்போ தேர்தல் பறக்கும் படை எங்கே போச்சு? அது பறக்கும் படையா பறக்கும் பாடையா? ஒரு இடத்துல இருக்குது. எவனாவது ஏமாந்தவன் ஸ்கூல் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட பணம் எடுத்துகிட்டு போனவன், காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு பணத்தை கட்ட கொண்டு போனவங்களாம் பிடிச்சி வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்களே ஒழிய, இந்த அரசியல் கட்சிகள் கொண்டு போகிற பணத்தை ஆளுங்கட்சியினர், மத்திய ஆளுங்கட்சி மாநில ஆளுங்கட்சி பணத்தை வந்து அவங்க பார்த்தும் பார்க்காம இருக்கிறது கண்டனத்துக்குரியது. அப்போ அதெல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து இன்னும் கவனிக்கவே இல்லை. அதை நாங்கள் தட்டி கேட்டால் எங்களுடைய கம்ப்ளைண்ட்டில் நாங்கள் சொல்கிறோம், இப்போ இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறது எங்கள் தலைமைக்கு தெரிவிஞ்சால் உடனே அதை வந்து ஆளுங்கட்சிக்கு தெரிவித்து நீங்கள் பணத்தை மூவ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிற உளவு அமைப்பு இதுக்காக இருக்குது? உளவுத்துறை எதுக்கு வச்சுருக்காங்க? நாட்டில் பாதுகாப்பு, உள்நாட்டு பாதுகாப்பு, ஒரு ஒரு அரசாங்கம் நல்லா நடைபெறணுங்கிறதுக்காக அந்த அரசாங்கத்திற்கு தேவையான தகவல்களை கொடுக்கறது. ஆளுங்கட்சியினருடைய எதிர்கட்சியினுடைய நடவடிக்கைகளை மோப்பம் பிடிச்சி சொல்கிறதுங்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. அதை விட்டுட்டு தனி மனித உரிமையை பாதிக்கிற மாதிரி, கான்ஸ்டியூஷனல் ரைட்டை பாதிக்கிற மாதிரி உளவு சொல்வதுங்கிறது தவறு, தவறு, தவறு.